பையோரம் தாய் வயிற்றில் கருவாய் உருவாகும் முன்னே பேர் சொல்லி என்னை அழைத்து தெரிந்து கொண்ட விதம் நினைத்து, பையோரம் தாய் வயிற்றில் கருவாய் உருவாகும் முன்னே பேர் சொல்லி என்னை அழைத்து தெரிந்து கொண்ட விதம் நினைத்து, அலைந்து அலைந்து உலகில் திரிந்த என்னை தெரிந்து கொண்டதை நினைத்து, அலைந்து அலைந்து உலகில் திரிந்த என்னை தெரிந்து கொண்டதை நினைத்து, பாடிட நாவு போதா தேவா, உம் பாசத்துக்கு இணை ஏது நாதா. பாடிட நாவு போதா தேவா, உம் பாசத்துக்கு இணை ஏது நாதா. ஏழை எந்தன் மீது அன்பு தேவா, ஏன் இத்தனை பாசம் சொல்லு நாதா. பாவியான எந்தன் மீது நாதா, பாவியான எந்தன் மீது நாதா, ஏன் இத்தனை பாசம் சொல்லும் தேவா தேவா, ஏழை எந்தன் மீது அன்பு தேவா, ஏன் இத்தனை பாசம் சொல்லும் தேவா, ஏன் இத்தனை பாசம் சொல்லும் நாதா. ஒப்பு கொடுக்கிற நேரம் நான் உங்களுக்காக ஜெபம் பண்ண போறேன். அம்மா, ஐயா, தம்பி, தங்கச்சி, நான் கெட்டு போயிட்டேனே, எல்லாரும் என்னை கெட்டவன்னு சொல்றாங்களே, எனக்கு மறுவாழ்வு இல்லையா, எனக்கு ஒரு புது வாழ்வு இல்லையா, என் வாழ்க்கையில ஒரு புது புது மகிழ்ச்சி இல்லையான்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கலாம். உங்களுக்காக எனக்காகத்தான் இயேசு இந்த உலகத்திலே வந்தார். உன்னை எல்லாரும் ஏளனமா நினைக்கிறாங்களா? கெட்டு போனதை ரட்சிக்கத்தான் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே. இழந்திருக்கீங்க. படிப்பை, பதவியை, பொருளை, காசை, சொத்தை, எதெல்லாம் நீங்க இழந்திருக்கிறீங்களோ, நிம்மதி இழந்திருக்கிறீங்களோ, அதை திரும்ப ஆண்டவர் உங்களுக்கு கொடுப்பார். அதை மீட்டெடுக்கும்படி, நீங்க இழந்ததை மீட்டு உங்க கையில கொடுக்கறதுக்கு இயேசு வந்திருக்கிறார். மூன்றாவது கேட்டமே, காணாம போச்சு. காணாம போச்சா? உங்க கண்ணுக்கு தெரியலையா? காணல் நீர் போல இருக்குதா? அதோ தெரியற மாதிரி இருக்குதே, கிட்ட போனா தண்ணி இல்லையா? தொலைச்சி நிக்கிறீங்களா? உங்களை விட்டு போயிருச்சா? கர்த்தரை தேடும் பொழுது கண்டெடுவீங்க. நீங்க உங்ககிட்ட இருந்து காணாம போனதை மீட்டு கொடுக்கும்படி உங்களிடத்துல வந்திருக்கிறார். செத்து போச்சுன்னு நினைப்பீங்க, ஆனா உயிரோடு கர்த்தர் கொண்டு வந்து நிறுத்துவார். உங்க உடல்ல பலம் இருக்கும், அவ்வளவுதான் என் பலம் போச்சுன்னு நினைப்பீங்க, ஆனா மறுபடியும் புதுசா கொடுப்பார். கழுகுக்கு சமானமான வயது வாழ வயது போலாக்கி உங்களை புத்துணர்வாய் கர்த்தர் கொடுக்க போறார். நான் உங்களுக்காக ஜெபம் பண்ண போறேன். எல்லாரும் கண்களை மூடி ஆண்டவர் நோக்கி பாருங்கப்பா, என்னை ரட்சியும் சுவாமி, ரட்சிக்கத்தான் இந்த உலகத்துல வந்தியா, என்னை ரட்சிப்பியா?
இப்படி கேட்கலாம் ஆண்டவர்கிட்ட. எல்லா ஆசீர்வாதங்களுக்கும் ஊற்று உறைவிடமாக இருக்கிற கர்த்தாவே, வானத்தையும் பூமியையும் அதில் உள்ள அண்ட சராசரங்களை படைத்தவரே, தம்முடைய ஒரே பேறான குமாரனை இந்த உலகத்துக்கு அனுப்பி ஆண்டவரே சர்வ லோகத்தின் பாவங்களை நீக்கும்படி நிவர்த்தியாக்கும்படி ஒரே தரமாக கிருபாதார பலியாக கர்த்தர் எங்களுக்கு கொடுத்தீரே. அந்த தேவாதி தேவனுடைய நாமத்துக்காக உமக்கு ஸ்தோத்திரம். உலகமெங்கும் வானோர் பூதலத்தோர் யாவருடைய நாமம் முழங்கும்படிக்கு இயேசு கிறிஸ்து என்கிற ஒரே நாமத்தை கர்த்தர் கொடுத்து இந்த உலகத்தை மீட்டெடுக்கும்படி அனுப்பினீரே. ரட்சகராக, மீட்பராக, கர்த்தாவே இம்மானுவேலராக, அருணோதயமாக கர்த்தர் எங்களுக்கு கொடுத்தீரே, உமக்கு ஸ்தோத்திரப்பா. கெட்டு போயிருக்கிற ஜனங்கள் எல்லாரும் ரட்சிக்கும்படி வந்தவரே, உமக்கு ஸ்தோத்திரம். பாழடைந்திருக்கிற, பாழ் நிலத்தில் இருக்கிற எங்களை எல்லாம் மீட்டெடுக்கும்படி வந்திருக்கிறீரே அப்பா. பாவத்திலும் சாபத்திலும் ஆபத்திலும் மூழ்கி கிடக்கிற எங்களை மீட்டெடுக்கும்படி ரட்சகராக பிறந்திருக்கிறதுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். எதையெல்லாம் இழந்திருக்கிறோமோ, இழந்து போன மகிழ்ச்சி, இழந்து போன நிம்மதி, இழந்து போன குடும்ப ஆசீர்வாதம் எல்லாவற்றையும் திருப்பி தருவதற்கு கர்த்தர் எங்களோடு இருக்கிறீரே. எங்களை பேர் சொல்லி அழைக்கிறவரே, நாங்க பார்க்க நினைக்கிற பொழுது நீர் உம்முடைய பார்வை எங்க மேல பட்டதுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த கிராமம் பூர்வீக கிராமம், மிஷனரிகள் கால் வைத்த இடம். எத்தனையோ தேவ பிள்ளைகளை கர்த்தர் எழுப்பி பெரிய பெரிய வெளிநாடுகளில் பணி செய்யக்கூடிய அளவுக்கு கர்த்தாவை உயர்த்திருக்கிறீரே, உமக்கு ஸ்தோத்திரம். என் அன்பு தம்பி தங்கச்சிகள்லாம் முன்னாடி உட்கார்ந்துட்டப்பா, அவர்களை ஆசீர்வதிங்க சுவாமி. முன்னாடி நின்று பாட்டு பண்ணாங்களே, ஒவ்வொருத்தரையும் கர்த்தர் அபிஷேகியும் சுவாமி. பெரியவங்களை, சின்ன குழந்தைகளை கர்த்தர் எல்லாரையும் அபிஷேகிப்பீராக. இந்த கூடுகையை ஒழுங்கு செய்து எங்களுக்கு ஆண்டவரே எல்லாவற்றுக்கும் கொடுத்திருக்கிற எங்களுடைய ஐயாவுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். அவரோடு இணைந்திருக்கிற எல்லா வாலிபர்களுக்காக ஸ்தோத்திரம். ஆங்காங்கே கேட்டுக்கொண்டிருக்க கர்த்தருடைய பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திரப்பா. ஆண்டவரே, எங்க கிட்ட இருந்து காணாம போச்சுப்பா, நாங்க தொலைச்சு நிக்கிறோமே. சில வேளைகள்ல எப்ப வருமோ என் புள்ள, எப்ப வருமோ, எனக்கு கிடைக்க வேண்டியது எப்ப கிடைக்குமோன்னு காத்து கிடக்கிற எங்களுக்கு ஒரு நாள் வரும்ப்பா. விரும்பினது வரும் பொழுது ஜீவ விருட்சம் போல இருக்குமே. நீர் வாரும் சுவாமி. எப்படி ஒரு தகப்பன் பிள்ளைக்காக ஏங்குகிறாரோ அதுபோல நாங்கள் உம்முடைய வருகைக்காக ஏங்கி நிற்கிறோம். இது உம்முடைய திருவருகையின் காலம், உம்முடைய வருகையை நினைக்கிற காலம், நீர் ஆண்டவர் இரண்டாம் வருகைக்காக காத்திருக்கிற காலம். என் அப்பா, நீர் வரப்போகிறீரே, மேகம் மீது தூதரோடு வரப்போகிறீரே, எங்களை எல்லாம் மீட்டுக் கொள்ளப் போகிறீரே. இந்த உலகம் உங்களுக்கு சொந்தம் இல்லை ஆண்டவர். எங்களை கூட்டிச் செல்வதற்கான ஒரு தேசம் இருக்கிறது. அந்த தேசத்தில் நாங்கள் வாழப்போகிறோம். யுகா யுகமாய் உம்மோடு கூட வாழப்போகிறோம். அந்த வாழ்க்கைக்காக நன்றி செலுத்துகிறோம். எங்களோட இணைந்த இசை பயணங்களிலே பகிர்ந்து கொடுத்திருக்கிற அன்பு சகோதரர்களை கர்த்தர் நீர் ஆசீர்வதியும். இதை அவருடைய விரல்களினாலே உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்திருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் செல்கிறோம். கர்த்தாவே, சின்ன பிள்ளைகளிலிருந்து பெரியவர்களை கர்த்தர் ஆசீர்வதியும். இந்த செய்திகளை இந்த ஊழியத்துக்கு தாங்குவதற்கு ஆண்டவரே, வடக்கு பரவத்தூரிலிருந்தும் இடப்பாளையம் திருச்சபையில் இன்னும் அருகில் உள்ள திருச்சபையிலெல்லாம் வந்திருக்கிற எல்லா பிள்ளைகளுக்காக நான் நன்றி செலுத்துகிறேன் அப்பா.
மக்களோடு மக்களாக வாழ்வதற்குத்தான் வந்திருக்கிறேன். எல்லாவற்றையும் துறந்து நீர் வந்திருக்கின்றீரே. ஒரு பந்தா வேணாம்ப்பா, எல்லாமே நீங்க கொடுத்தது அப்பா. கண்ணு எங்களுடையது, ஆனா பார்க்க வைக்கிறது பார்வை உம்முடையது அப்பா. இந்த காது எங்களுடையது, இதை கேட்கிற செவித்திறனை கொடுக்கிறவர் நீரு. இந்த உடல் எங்களுடையது, இதுல உயிர் உம்முடையது. இந்த கை எங்களுடையது, அசைக்க வைக்கிறவர் நீரு. இந்த மூளை எங்களுடையது, அதை சிந்திக்க வைக்கிறவர் நீரு. எல்லாமே உம்முடையது தான்ப்பா. பெருமை பாராட்டுறதுக்கு ஒண்ணும் இல்லப்பா. உம்முடைய கிருபையாலத்தான் வாழ்கிறோம். எங்களை வாழவையும். மீதமுள்ள நேரங்கள், மீதமுள்ள வாழ்க்கையினுடைய கிறிஸ்துமஸ் பண்டிகை எல்லாவற்றையும் எங்க கூட இருங்க. பண தேவை, பொருள் தேவைகளை சந்திங்க. உங்களுடைய கிராமத்துல ஒரு பெரிய பேராலயத்தை உருவாக்குங்க. கர்த்தருடைய பெரிய அற்புத அதிசயங்களை செய்வீராக. ஆங்காங்கே பிள்ளைகள் கொடுக்க இருக்கிற ஒவ்வொரு திடப்படுத்துங்க. ஆசீர்வதிப்பீராக, ஆசீர்வதிப்பீராக. இப்படிப்பட்ட ஒரு உற்சாகமான ஒரு தெருமுனை பிரசங்கத்தினுடைய ஒரு தாக்குதல் ஒவ்வொருத்தருக்குள்ள வரணும்ப்பா. இந்த பிள்ளைகள் எல்லாம் உற்சாகமா இருந்து ஆண்டவரே, இந்த திருச்சபை, இந்த ஊழியத்தின், இந்த கிராமத்தினுடைய பெயரையும் கட்டி காக்கணும். இந்த கிராமத்துல எல்லாரும் ஆண்டவர் எஜுகேட்டடா, ஆண்டவருடைய நாமத்துக்கு கல்வியாளர்களா, புரட்சியாளர்களா, ஆண்டவரே மருத்துவத்திலும் குருத்துவத்திலும் உன் பிள்ளைகள் வளரணும். ஆசீர்வதி. ஒருத்தர் கூட கெட்டு போக கூடாதுங்கிறதுக்கு தான் அது உம்முடைய சித்தம் இல்லை. அதனால தான் உம்மையே ஆண்டவரே இந்த உலகத்துக்கு கொடுத்தீரே. அதற்காக உமக்கு நன்றி. வாரும் இயேசுவே, சீக்கிரமாய் வாரும். உம் வருகையை ஆவலோடு காத்திருக்கிறோம். இந்த செய்தியின் வாயிலாக எங்கள் உள்ளத்திலே வாரும், ஆசீர்வதி. இயேசுவின் இணையற்ற நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் தூய பிதாவே. ஆமென்.
அல்லேலூயா. சபையார் அமர்வோம். கிராமத்து மக்கள்.